இந்தியாவில் தற்போதும் பெரும் சவாலாக மாறியுள்ள சம்பவம் என்றால் வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறி அவர்கள் வாக்களிக்கும் வரை சென்றிருப்பதுதான். குறிப்பாக அவர்கள் ஒரு பகுதியை ஆக்கிரமித்து அங்கு அவர்கள் வைப்பதுதான் சட்டம் என்பது போன்ற நிலைமையை உருவாக்கி விடுகிறார்கள். அவர்களை வெளியேற்ற அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்தால் மதத்தின் பின்னால் ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். இதற்கு சில அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் முட்டுக் கொடுத்து வருவதால் நாட்டிற்கே அது பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் ரோஹிங்யா முஸ்லிம்கள் ஆயிரக்கணக்கானோர் இந்தியாவின் ஜம்மு, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, டெல்லி, ராஜஸ்தான், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் குடியேறினர். மேலும் ரோஹிங்யாக்கள் போலி ஆவணங்கள் தயாரித்தல், ஆள்கடத்தல், நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுதல் போன்ற குற்றச் செயல்களை செய்து வருவதாக தொடர்ந்து புகார்கள் பதிவாகியுள்ளன. அவர்களை இனம் கண்டு மியான்மர் மற்றும் வங்கதேசத்திற்கு திருப்பி அனுப்ப மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அத்துடன் சட்டவிரோதமாக குடியேறிய ரோஹிங்யாக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் பீகார் மாநிலத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இந்த தேர்தலை முன்னிட்டு பீகார் மாநிலத்தில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி மேற்கொள்ளப்படுகிறது. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வீடு வீடாக சென்று மேற்கொண்ட கள ஆய்வில் வங்கதேசம், நேபாளம், மியான்மரைச் சேர்ந்த மக்கள் அதிக அளவில் வசித்து வருவது அடையாளம் கண்டுள்ளனர் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் சட்டத்திற்கு புறம்பாக தங்கியுள்ள புலம்பெயர் தொழிலாளர்களின் பெயர்கள் வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளியாகவுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது எனவும் தகவல் வெளியானது. இந்த விவகாரம் பீகார் மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தேர்தல் ஆணையமும் மத்திய அரசும் சேர்ந்து எதிர்க்கட்சிகளின் வாக்கு வங்கியை குறிவைத்திருப்பதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணியின் போது 18 லட்சம் வாக்காளர்கள் இறந்ததும் 26 லட்சம் பேர் வெவ்வேறு தொகுதிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதும் தெரிய வந்திருக்கிறது. 7 லட்சம் பேர் 2 இடங்களில் வாக்குரிமை பெற்றிருப்பதும் தெரிய வந்துள்ளது. மொத்தமாக 52 லட்சம் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. வரைவு வாக்காளர் பட்டியல் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளியிடப்படும். அதில் தகுதியுள்ள அனைவரும் சேர்க்கப்படுவார்கள் என தெரிவித்திருக்கிறது. மேலும் எதிர்க்கட்சிகளுக்கு வாக்காளர் பட்டியல் என்பது ஜனநாயகத்தின் அடித்தளம். இதில் போலி வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பவர்களையும் வெளிநாட்டினரையும் இறந்தவர்களையும் சேர்க்க தலைமை தேர்தல் கமிஷன் அனுமதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சியினர் விரும்புகின்றனரா? அத்தகைய வாக்காளர்களை தேர்தல் கமிஷன் நீக்க வேண்டாமா? வெளிப்படையான செயல்முறை வாயிலாக உண்மையான வாக்காளர் பட்டியலை தேர்தல் கமிஷன் தயாரிக்கிறது. இது நியாயமான முறையில் தேர்தல்களை நடத்துவதற்கும் வலுவான ஜனநாயகத்திற்குமான அஸ்திவாரங்கள். இதில் தவறு நேர அனுமதிக்கலாமா என தேர்தல் ஆணையம் கேள்வி கேட்டிருக்கிறது.